அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை நாச்சியார்ஸ்லேருந்து தீபாவளி கலெக்ஷன்ஸாக நாமளும் புதுசு புதுசாக நிறைய சாரீஸ் பார்க்கலாம் வாங்க. அதில் ஃபஸ்ட்டாக நாம் இப்போ பார்க்குறது raw silk cotton அப்படின்னு சொன்னாங்க. ஃபேன்சி காட்டன் செக்ஷனில் தான் உள்ள நுழைஞ்சோனே இந்த சாரியும் இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லாக ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் டிசைன்ஸ் இருக்குது. சாரீ ஃபுல்லுமே ஒரு எம்போஸ்டு டிசைன் வருது. அதுதான் இந்த சாரியில் ரொம்பவே அழகாக இருந்தது. சாரியோட ரேட்டு 1445 ரூபாய். இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் பாருங்க. இந்த சாரியெல்லாம் ரா சில்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரா சில்க்லேயே இப்போ அந்த raw silk காட்டன்னு சொல்லி போடுறாங்க. ஸோ ரா சில்கில் இருக்க மாதிரியே போத் சைடும் ஜரி பார்டர் வந்துடும். அதே மாதிரி முந்தானையும் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக ரொம்பவே அழகான எம்போஸ்ட் டிசைனும் டிஜிட்டல் பிரிண்டில் ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது அதுலேயே சூப்பராக இருந்த ஒரு பீச் கலர். சாரியை நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது தான் அந்த உள்ள உள்ள டிசைன்ஸ் ரொம்பவே அழகாக தெரியும். இது இந்த சாரியோட ப்ளவுஸ். இந்த சாரியோட ப்ளவுஸ்லையும் பாருங்கள், ரொம்பவே அழகான எம்போஸ்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி. இது சாரியோட ப்ளவுஸ். சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த அழகான சாண்டல் கலரில் வந்துடுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி பாருங்கள், நல்லா கவனித்து பார்க்கும்போது லைட்டாக க்ரஷ்டு இருக்கும். ஒரு க்ரஷ்டு சாரி தான். இதுவுமே அந்த raw silk அந்த இதில் உள்ள சாரி தான். 1120 ரூபாய் சாரியோட ரேட்டு. செம அழகான டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பிளவுஸ். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு new arrival tusser silk saree. 1795 ரூபாய் சாரியோட ரேட்டு. சாரி ஃபுல்லாவுமே அந்த ஜெரி ஒர்க்கும் இருக்குது. இதுவுமே ஒரு சூப்பரான tusser silk சாரி தான். இதெல்லாம் நாச்சியாரில் அந்த எலைட் சாரி செக்ஷனில் இருக்கும் இல்லையா, அங்கேருந்து எடுத்த சாரி தான். 1945 ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய tusser silk சாரி. இப்போ நம்ம பார்க்குறதுலாம் இப்போ new arrival designer saree. Jimmy June அப்படின்னு பேருமே ரொம்ப புதுசாக சொன்னாங்க. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல்னா கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க எல்லா சாரிக்கும்.
இந்த சாரீலாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. க்ரீனுக்கு டார்க் க்ரீனில், ஒரு லைட் ஆனியனுக்கு டார்க் ரெட்டில், அந்த மாதிரி எல்லா சாரியுமே அட்டாச்சாக ப்ளவுஸ் வச்சுருக்காங்க. ப்ளவுஸுமே ஒரு சூப்பராக டிசைனர் ப்ளவுஸ் தான். ஆனால் இந்த ப்ளவுஸ்லேயுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க சாரீக்கு. ஸோ இந்த சாரீலேருந்து ஒரு சாரீ நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த ரெட் கலர் சாரீ பாருங்கள், 1310 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த எல்லா சாரியுமே அதே ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது, அதனால் நமக்கு இதை பிரித்து காட்டுங்கன்னு கேட்டிருந்தோம். ஏன்னா இந்த கலர் வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீனுக்கு இந்த டார்க் க்ரீன் ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியோட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸுமே ஃபுல் டிசைனர் ஒர்க் ப்ளவுஸ் தான். இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. செம்ம அழகாக இருக்குல்ல டிசைனர் சாரீ. 1310 ரூபாய் நியூ அரைவல் சாரீ. இந்த மாதிரி நியூ அரைவல் சாரியெல்லாம் வாங்குறதுக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஆன்லைனில் வாங்குறதுக்கு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது சாரியோட நம்ம கட்டும்போது அந்த முழங்கால் வரைக்கும் அந்த டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே கீழே வந்துடும் அந்த டிசைன். இதில் ஹைலைட்டே அந்த பார்டர் தான், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பார்டர் ஒரு கட் ஒர்க் பார்டரில் அந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்கு ஒரு நல்ல லைனிங் கிளாத் கொடுத்து தைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் கலர் சாரியுமே ஒரு எலைட் சாரீ தான். சாரீ ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒரு அந்த ஒர்க் வச்சுருந்தாங்க. இந்த சாரியோட ரேட்டு 2500 ரூபாய் ரேஞ்சில் இருந்தது. இது சாரியோட ஃபுல் வியூ. இது அழகான ஒரு செமி சில்க் சாரீ, 2 மைல் இருக்குது பாருங்க, 1110 ரூபாய். இந்த செமி சில்க் சாரீஸ்க்கெல்லாமே நம்ம ஒரு தனி வீடியோவே பார்த்துட்டோம் நாச்சியார்ஸ்லேருந்து. இதெல்லாம் ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ். ஹேங்கர் கலெக்ஷன்ஸும் நம்ம தனியாக பார்த்துருக்கோம். இது அதில் நம்ம பார்க்காத சாரீஸை இப்போ பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் பனாரஸ் சாரீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சாரீ 515 ரூபாய். இப்போ நம்ம பார்த்த ரெண்டு சாரியுமே 515 ரூபாய் ரேஞ்சிலே கிடைக்குது. ஸோ பிலோ 1000 ருபீஸ் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹேங்கரில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல நல்ல சாரீஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு போச்சம்பள்ளி காட்டன் சாரீ தான். போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ 700 ரேஞ்சுக்கே கிடைக்கிது இந்த சாரீஸ் எல்லாமே. மவு சில்க், மவு ஃபேன்சி சாரீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரீஸும் நிறையவே இவங்க ஹேங்கரில் வச்சுருந்தாங்க.
இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே பாலி காட்டன் சாரீஸ். ரொம்ப காட்டன் மாதிரி இந்த சாரியெல்லாம் சுருங்காது. பாலிஸ்டர் ப்ளஸ் காட்டன் மிக்ஸ்டாக இருக்கிறதுனால நம்ம நார்மலாகவே வாஷ் பண்ணி கட்டலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியெல்லாம் 560 ரூபாய். இந்த ப்ளூ கலர் சாரியோட ரேட்டு 560 ரூபாய். ஸோ இது எல்லாமே பிலோ 600 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த பர்பிள் கலர் சாரியோட ரேட்டு 415 ரூபாய். இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவே பாலி காட்டன் சாரீஸ் தான். 415லேருந்து 825 வரைக்கும் இருக்கக்கூடிய பாலி காட்டன் சாரீஸ் எல்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ 750 ரூபாய். நெக்ஸ்ட் சாரியும் அதே ரேட்டில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த pink with green poly cotton 725 ரூபாய். ஸோ இதுலேயே நிறைய பாலி காட்டன் சாரீஸ் ரொம்பவே அழகழகாக வச்சுருந்தாங்க. இதில் ஆர்னி சில்க் சாரீஸும் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருந்தது. இந்த ஆர்னி சில்கெல்லாம் பாருங்கள், 415 ரூபாய் ரேஞ்சுக்கே கிடைக்குது. ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க 415 ரூபாயிலையும். இதெல்லாம் அதுலேயே 375 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஆர்னி சில்க் சாரின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 635. அந்த 635 ரூபாய் ரேஞ்சிலே ஸ்டோன் வச்ச சாரீஸ் எல்லாம் இருந்தது. இதில் 4 கலர் வேற வச்சுருந்தாங்க. இதிலே இருக்கக்கூடிய ஒரு 4-5 கலர் இருக்குது பாருங்க. ஸோ கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் சூப்பரான பட்ஜெட் சாரீஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேங்கரில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்கள். ரொம்பவே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த காட்டன் பாருங்கள், ராணி காட்டன்னு போட்டிருந்தாங்க. 560 ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. அதுலேயே நிறைய கலர்ஸும் இருந்தது. லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சாரியும் ஒரு ஆர்னி சில்க் சாரீ தான். இது ஒரு பார்டர்லெஸ் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 825 ரூபாய். Thanks for வாட்சிங்.